வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? இப்பதான் வேலைக்கு போறீங்களா?
இல்லை, நிறுத்திட்டு போறோங்கம்மா.
இல்லை,
ஓ, நிறுத்திட்டீங்களா?
ம் ம்
இப்பதானே பதினோரு மணி.
காலை கொடுங்க.
காலையில் காலையில்
காலையில?
காலை கொடுங்க.
எடுக்கிறது.
ஓ, காலையில எடுக்கிறது வேறயா?
ம்
ஆ, ரைட் ரைட். உங்க பேர் என்னம்மா?
புஷ்பங்க.
புஷ்பம். நீங்க?
அமராவதிங்க.
அமராவதி.
நான் ரோனிக்கம்மா. ரோனிக்கம்மா.
ரோனிக்கம்மாங்க.
ரோனிகம்மா, டிஃப்ரெண்டா இருக்கு பேர்.
கிறிஸ்டியன் கிறிஸ்டியனுங்க.
ஆ, கிறிஸ்டியன் பேர். ஓகே. அம்மாக்கு எத்தனை வயசு கேட்கலாமா?
எனக்கா?
ஆ, எழுபத்தஞ்சு.
எனக்கு எழுபத்தஞ்சு வயசு.
வா. நீங்க?
அறுபத்தி மூணுங்க.
அறுபத்தி மூணு.
எழுபதுங்க.
வா வா. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
ஞாபகம் இருக்கா?
ஏ, ஞாபகம் இருக்கு.
எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம்.
சும்மா இருக்கீங்களா? நீங்க? உங்க பேர் என்ன?
நல்லா இருக்கம்மா. வணக்கம்மா. வணக்கம்மாங்க.
வனத்தம்மா. வனத்தம்மா. வனராஜாவா அங்க கண்டன்.
கண்டு
நீங்க வனத்தம்மா. நீங்க?
எலிசபெத்.
எலிசபெத் அம்மா. Okay okay. பிறகு இப்ப சாப்பிடுத்தீங்களா?
இப்பதான் போறோம்.
அதான் சாப்பிட போகணும்.
இனிமே தான் சாப்பிட போறீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு மத்தியானம்? எல்லாரும் சோறு சோறு. நானும் வேறையா சாப்பிடு?
வாங்க.
உண்மையாவா?
வாங்க, சாப்பிட்டு வரலாம்.
ஆ, அப்ப என்ன சமைச்ச நீங்க இன்னைக்கு? Hi hi. என்ன சமைச்ச நீங்க அம்மா?
சோறு, சோயாபீன் கறி, ம், கீரை.
ம் ம்
ஒரு நாள்.
போதும் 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 தானே. எப்படி எல்லாருமே என்ன மோக்கா எஸ்டேட்டா இல்லாட்டி கேட்மோரா?
இல்ல, இது
எல்லாருமே டீசைட் தான். ஓ சூப்பர். இப்ப பல வருஷமா வேலை செய்றீங்க என்ன? பிள்ளைகள்லாம்
எல்லாம் இருக்காங்க, படிக்கிறாங்க.
எல்லாரும் படிக்கிறாங்க. ஆ,
என்னடா காலில்
கால்ல பெரிய ஒரு அட்டை கடிச்சிட்டாம்மா. அது பெரிய கதை, பெரிய குண்டு அட்டை.
நல்ல ரத்தம் எல்லாம் குடிச்சிட்டு.
ஃபுல்லா ஃபுல்லா ப்ளீட் பண்ணிட்டே தான் இருக்கு, ரத்தம் போயிட்டே தான் இருக்கு. நான் அப்படியே பேப்பர் ஒட்டி விட்டாங்க ஒரு அண்ணா.
அது அப்படித்தாங்க.
ஆ,
டிஷ்யூவால துடைக்க வேணாம்னு சொன்னாரு. அந்த பேப்பரை என்னமோ பண்ணி ஒட்டி விட்டாரு. என்ன இங்கால மருந்து எடுக்கிறதுக்கு இயலாது கடலி அப்ப ஒட்டிட்டு இருக்கேன்.
டவுனுக்கு தாங்க போகணும்.
ஓ, அது ஓகேயா இருந்தானே அம்மா?
அது சரியா போகும்டா. கொஞ்சம் அரிக்கும்.
அது அரைப்பா இருக்கும்.
ஓ, அரிக்குது எனக்கு, கடிச்சிட்டே இருக்கு.
ம்,
திரும்ப தொலைஞ்சு வந்தீங்கன்னா கெதிக்கும்.
அப்ப ஆ,
டிட்டோல் வாங்கி போடுங்க.
டிட்டோல் கொஞ்சம் வாங்கி ஆ போட்டு நல்லா கழுவுங்க.
டெட்டோல் வாங்கி போட்டா சரியா? ஆ, டெட்டோல் வாங்கி போட்டோம்னா சரியாயிரும். நீங்க உங்களோட பிள்ளையெல்லாம் படிக்கிறாங்களா? உங்களோட
படிச்சு முடிச்சிட்டு எல்லாம்
எங்களுக்கெல்லாம் பேர பிள்ளைங்க படிக்கிறாங்க.
அவங்க பேர பிள்ளைகள.
பேர பிள்ளைங்க தான் படிக்குது.
ஓகே. நிறைய நிறைய பேர பிள்ளைகளா? சாரி, எத்தனை பேர பிள்ளைகள்?
எனக்கெல்லாம் மூணு பேர் இருக்காங்க.
மூணு. நீங்க?
எனக்கு மூணு ரெண்டு அஞ்சு இருக்கு.
அஞ்சு. அஞ்சு பேர பிள்ளை.
ரெண்டு பிள்ளைங்க விட்டு பிள்ளைகள்.
ஓ, நீங்க?
எனக்கு ஏழு பிள்ளைங்க இருக்குங்க, பேர பிள்ளைங்க.
ஏழு பேர பிள்ளைகள். ஐயோ, நீங்க?
எனக்கு அஞ்சு பேர், அஞ்சு பிள்ளைங்க இருக்குங்க.
வாவ்.
மூணு பேர் விட்டு.
எனக்கு ஒன்பது இருக்குமா பேர பிள்ளைங்க.
ஆமா, ரெக்கார்ட்.
வாங்க போவோம்.
இங்கே நான் ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் தரேன், கொஞ்சம் இருங்களா? அப்படி இருங்க. இப்ப இதுல அஞ்சு பேரோட காசும் இருக்கு, பிரிச்சுக்கணும். ஓகே, பிரிச்சு எடுத்துக்கங்க அஞ்சு பேருமே.
ஆ சரி.
சரியா? வாங்க, நான் உங்களை விட்டுறேன்.
எங்க அம்மா இருக்கீங்க?
எங்க இருந்து வாரீங்க?
ஆ, எத்தனை எத்தனை கேள்வி. கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? எங்க இருக்கீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், எங்க இருந்து வாரீங்க?
ஆ, எங்க ஆ, எங்க இருந்து வர? I like it.
அவங்க வெளியூர்ல இருந்து.
வெளியூர்ல இல்லம்மா, லோக்கல் தான். நான் பிறந்தது மட்டக்களப்பு, இப்ப கொழும்புல இருந்து வரேன். நான் அடிக்கடி இங்க வருவேன்.
சரிங்க.
நான் உங்களை பார்த்தது இல்ல,
இன்னைக்கு நாங்களும் உங்களை இன்னைக்கு தான் பார்த்தோம்.
நாங்க அங்கதாங்க இருப்போம். நாங்க ஆபீஸ் கிட்ட தாங்க நாங்க மூணு நாலஞ்சு பேர் எடுத்துக்கிட்டே இருப்போம்.
இன்னைக்குதான் பாக்குறீங்க என்ன?
நம்ம அங்க வருவீங்க, காரங்க நிப்பாட்டுவீங்க, நாங்க பாத்துக்கிட்டு தான் இருப்போம்.
ஆ, நீங்க அங்க ஆபீஸ்ல இருப்பீங்க.
இல்ல இங்க
ஆ
அங்க தாங்க கொழுந்து எடுப்போம், சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம்.
ஆ.
நீங்க வருவீங்க,
ஆ, ரைட் ரைட் ரைட்.
இங்க இங்க இருக்கு வெற்றி.
ஓ, அங்க. ஆமா ஆமா
அங்க சாப்பிடுவோம், தேத்தனி குடிப்போம். நீங்க காரை எடுத்துக்கிட்டு இங்கே வந்து இந்த இந்த முடக்கில் நிப்பாட்டுவீங்க.
ஆமா. ஆனா அடிக்கடி இந்த வியூவை பார்க்க வருவேன். இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குல்ல, அத பாக்குறதுக்காகவே, இந்த வியூவுக்காக தான் இங்க அடிக்கடி வருவேன்.
சரிங்க. அப்ப அதனால நாங்க உங்களை பார்ப்போம்.
அப்புறம்
நீங்க வேணாம் குழந்தைங்க நிப்பாட்டுவீங்க, ஆளுகளை கூப்பிடுவீங்க, அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டே இருப்போம்.
அடடடடா, நீங்க வந்தது இல்ல என்ன ஒரு நாள்?
நாங்க கண்டிருக்கோம்டா, உங்களை கண்டிருக்கோம்.
நாங்க இங்கிட்டு வர மாட்டாங்கம்மா.
ஆ, கண்டிருக்கீங்க, நம்ம பேசிக்கொள்ளல.
கார்ல வாரது போறது பேசுங்க.
இல்லைங்க, நாங்களே இன்னைக்கு தான் இங்கிட்டு வரோம்.
ரைட், ஓகே, சூப்பர். அப்படியா? நீங்க ஃபுல்லா அங்காலதான் டி சைட்
அது பெட்டிக்கிட்டே தாங்க நாங்க தேத்தனி குடிப்போம்.
நீங்க என்னைக்குமா நாங்க வந்தது நீங்க வந்தது எங்களுக்கு ஒரு ராசி.
ராசியா? Thank you thank you.
ஆமாங்க,
அப்ப இப்ப நேரா எங்க போறோம்?
நாங்க போறோங்கம்மா, நாங்க நிறக்கி போறோம்.
நிற்க.
வருவீங்க
நிறுத்திட்டோங்க.
ஓ, அது வெஹிக்கிள் வரும். நம்ம
சாப்பிட்டீங்களாம்மா?
நான் இனிமேதான் அம்மா சாப்பிடணும். நான் காலையில சாப்பிட மாட்டேன் லிஸ்ட்ல. எப்பயாவது இருந்துட்டு தான் காலைல சாப்பிடுவேன். நேரா மத்தியான சாப்பாடு தான். ஆனா பன்னெண்டு மணிக்கு டாங்குன்னு சாப்பிட்டுறணும். இல்லாட்டி இல்லாட்டி டென்ஷன் கூடிரும்.
இல்லாட்டி ஏழை.
சரிங்க.
டைமுக்கு சாப்பிடுவேன்.
ஆ சரி
வேலைன்னு வந்தா கொஞ்சம் கஷ்டம் தான், டைமுக்கு சாப்பிட இயலாது.
சரிங்க. இன்னுமா அம்மா
இப்ப உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் இல்லையாம்மா?
ஐயா
ரிட்டையர்மெண்ட் இல்லையா? இப்ப உங்களுக்கு பென்ஷன் இல்லையா?
இல்லைங்கம்மா, எல்லாம் வாங்கிட்டு தாங்க இப்ப வேலை
பென்ஷன் வாங்கிட்டோம்மா.
வாங்கிட்டு தான் இருக்கிறோம்.
செய்யறோம்.
பென்ஷனை வாங்கிட்டு தான் இப்படி
You scared me. பென்ஷனை வாங்கிட்டு திருப்பி வேலை செய்யறீங்க.
வேலை செய்யறோம் கை காசுக்கு.
ஆ
அப்படி கஷ்டத்தினால தாங்க அப்படி வந்து பேர பிள்ளைங்களை பார்க்கணும், வளர்க்கணும், அதுகளுக்கு
ம்
பார்க்கணும், என்ன செய்யறது?
ஸ்கூல் செலவு செலவழிக்கணுங்க.
ஓ மென கூட படிப்பு செலவு தான் வருதானே.
படிப்பு செலவு தாம்மா ஒரு கணக்கு போகுது.
நான் யூஸ்வலா ஸ்கூல் பேக் எல்லாம் லோட் பண்ணிட்டு வருவேன்.
ஆ
இங்க யாரை பார்த்தாலும் குடுக்கறது தான்.
ஆ ஆ ஆ
இந்த முறை நான் பெருசா கொண்டு வரல.
ஆ
சரிம்மா.
கொஞ்சம் நிக்கிறீங்களா? நான் பாக்குறேன்.
ஆ சரிதாம்மா.
நான் கொஞ்சம் பேருக்கு கொடுத்துட்டேன். என்னன்னா, ஓகே நீங்களே வந்துட்டீங்களா? என்னன்னா ஆளு கொண்டு தரலாம். இது ஒரு ஒரு பையனுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு.
சரிங்க
நாலு இருக்கு, ஆளு கொண்டு தாரேன்.
சரிங்க.
அப்புறம் அடுத்த முறை நான் உங்களை வந்து மீட் பண்ணும்போது எல்லாருக்கும் பேர பிள்ளை இருக்கே.
அதுதான்.
Okay, welcome welcome welcome.
தேங்க்யூம்மா.
தேங்க்யூம்மா.
உங்களுக்கு தான் இல்லை, உங்களுக்கு நான் அடுத்த முறை கொண்டாந்து தாரேன், கண்டிப்பா கொண்டாந்து தாரேன்.
ஆ சரிம்மா.
சரிங்க
அது வந்து இன்னொரு பிள்ளைக்கு கொண்டு வரேன்னு சொல்லிட்டேன்.
சரிங்க சரிங்க.
அப்ப அதை கொடுக்கணும்.
ஓ, அதை கொடுத்துதான் ஆகணும்.
ம்
சரியா?
ஆ
சரி.
நான் அம்மாக்கு
சரிங்கம்மா. அது தெங்குவோம்மா.
Welcome அம்மா, welcome அம்மா.
ஆ ஆ
கை கை கவனம்.
ஆ, கை கொடு.
வாங்க, நம்ம அப்படியே பேசிக்கிட்டே போவோம். நான் உங்க கூடயே வரேன். அம்மா, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு சொன்னீங்க? பேர பிள்ளைங்க எத்தனை பேர் படிக்கிறாங்க?
ஒம்பது இருக்குமா. எல்லாமே படிக்கிறாங்க.
ஆ
ரெண்டு பேர் மட்டும் கொண்டு இருக்காங்க.
ஓகே. டி சைட்ல வந்து உங்களை காட்டினா எனக்கு காட்டுவாங்க தானே?
ஆ காட்டுவாங்க, இவங்க வந்து காட்டுவாங்கம்மா.
ஆ, அப்ப நான் நான் உங்களுக்கு தனியா அடுத்த மாசம் திருப்பி வருவேன்.
சரிம்மா.
ஸ்கூல் பேக்ஸ் உங்களுக்கு தனியா கொண்டு வந்து தந்துடுறேன்.
சரி,
நாங்க அந்த அங்கே தானே இருப்போம். அந்த
நான் அங்கே
அந்த வெட்டிக்கிட்டே ஆஃபீஸ்.
பெற்றிக்கிட்ட தாங்க நாங்கள் உட்காந்து தேட்டனி குடிப்போம். நீங்கள் வர்றப்ப
ஆ, ரைட் ரைட் ரைட்.
நாங்கள் எந்த நாளும் பார்ப்போம். இந்த வேணாம் இங்கே நிப்பாட்டுவீங்க, ஆளுகளை கூப்பிடுவீங்க. நாங்கள் அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருப்போம்.
நாங்கள் பாய் காட்டுவோம்.
ஓ, பாய் காட்டுவீங்க.
ம்
Gadmore guys, one of my favourite place. அப்புறம் என்ன விசேஷங்கள்?
என்னங்கம்மா விசேஷம்?
ம், உங்களை கண்டது தான் எங்களுக்கு ரொம்ப விசேஷம்.
நாங்களே கஷ்டத்தில் வந்து வேலை செய்கிறோம், விசேஷமாக இருக்கோம்.
ஓ, என்ன கண்டதுதான் விசேஷமா?
உங்களை கண்டது தான் எங்களுக்கு ரொம்ப விசேஷம், வேற ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு என்னமோ உங்களை கண்டது எங்களுக்கு ஒரு தெய்வத்தை கண்ட மாதிரி இருக்கோம் நாங்கள்.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு நல்ல விருப்பம்.
ம்
அப்ப அம்மா மாதிரிலாம் கண்டேன்னா நான் நிப்பாட்டி பேசுவேன்.
ம் சரிம்மா.
ஆ சரிங்க.
நீங்களாம் பாருங்க, எங்களை கண்டுட்டு இப்படிலாம் செய்றீங்க.
ம்
வேற யாரும் வர மாட்டாங்களா?
எங்கங்க பெருசா எங்கங்கம்மா
பெருசா வர மாட்டாங்களா ஆக்கள்?
பெருசா வாரதுக்கு இல்லை.
வர்றாங்க? உங்களுக்கு சரி, எங்க வீட்டாருமா தெரிஞ்சு நீங்கள் இந்த ஏதோ கொடுக்குறீங்க எங்களுக்கு.
ஒரு பையனும் இங்கே நான் இருக்கையில் ஒரு இந்த
ஆளுங்களுக்கு ஜாக்கிலாம் கொண்டாந்து கொடுத்தீங்க தானே எங்களுக்கு.
ஓ ஓ
எங்களுக்கு எங்களை தாண்டி தான் நீங்கள் வாரீங்க.
அப்படியா?
என்ன அது கொண்டு வந்துச்சு தெரியுமா?
ஆமா, இப்போ இதெல்லாம் கொடுத்துரு காசெல்லாம்
என்னம்மா?
இந்த இங்கே நம்ம
காசெல்லாம் கொடுத்துட்டு போனீங்க
ஆமா.
வந்து இந்த பல்பெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
அந்த அந்த நேரம் ஒரு ஆறு ஏழு சாரி இருக்கும்.
ஆ
அந்த சாரியும் கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க.
ஆ
ஆளுகளுக்கு கொடுத்தாங்க,
ம்
ஓ,
எங்களுக்கெல்லாம் கிடையாது. நாங்கள் பெற்று இங்கே தான் எங்கிட்டு வந்திருக்கோம்.
அப்போ
சாரி, நான் எடுத்துட்டு வருவேன்.
சரிதாம்மா.
நான் உங்களை அடுத்த முறை பாக்குறேன். நீங்க அங்கதான் நிப்பீங்க.
அங்கே இருப்பாங்கம்மா. ஆ
யாருக்கிட்ட போன் நம்பர் இருக்கு?
ஃபோன் நம்பரு இருந்தால் இதுக்கிட்ட இருக்கு.
உங்ககிட்ட இருக்கா?
ஆ
சரி, நான் இது உங்களை அங்க விட்டுட்டு நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா.
நம்பரை தந்துருங்க. நான் வரும்போது கால் பண்றேன். இந்த அஞ்சு பேரும் வாங்க.
ஆ சரி.
உங்களுக்கு வந்து ஸ்கூல் பேக் நான் கொண்டு வருவேன்.
சரிம்மா.
ஆ ஆ
சொன்னா சொல்லுதான், வாக்கு வாக்கு.
ஆ,
ஏன்னா ஒன்பது பேருக்கு ஒரு பேக் பத்தாதம்மா. நான் எக்ஸ்ட்ராவே கொண்டு வந்து தரேன். எல்லாருமே ஸ்கூலா? ஒன்பது பேருமே?
ரெண்டு பேர் மட்டும் இல்லைம்மா, மற்றவங்க இல்லை.
ஆ, அப்ப ஏழு பேரும் ஸ்கூல்.
எங்க வீட்டில் ஏழு பேரும் படிக்கிறோம்.
எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க தானே, அதனால
ஓகே ஓகே. ஆ, எல்லாருமே படிக்கிறாங்க. இல்லாட்டி எனக்கு ஒரு ஐடியா வருது. பரவாயில்ல, நான் அது இன்னொரு பிள்ளைக்கு கொண்டு வந்ததுதான் இன்னொன்று இருந்தது, அதையும் உங்களுக்கு தாரேன். பரவாயில்ல, இதை எடுத்துக்கங்க. நான் அந்த பையனுக்கு நான் திருப்பி வரும்போது வார மாசம் கொடுத்துறேன்.
சரிம்மா, தேங்க்யூம்மா.
எனக்கு ஏதோ குறையாவே இருக்கு, உங்களுக்கு மட்டும் கொடுக்காம இது பண்ணது.
ம், தேங்க்யூம்மா.
சரியா? நான் அப்ப ஈக்குவல் தானே, எல்லாருக்கும் சமன். இப்ப
ஆ ம்
சமப்படுத்தியாச்சு. எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு.
உங்களுக்கு நிம்மதியா இருக்கும்.
எனக்கு இப்ப நிம்மதியா இருக்கு. நான் அங்க அந்த தம்பிக்கு நான் அப்புறம் திருப்பி வாங்கி கொடுத்துறேன். இந்த முறை நிறைய நான் லோட் பண்ணல, ஆல்ரெடி லக்கேஜும் கொஞ்சம் ஃபுல் ஆயிருச்சு பின்னால.
சரிம்மா.
ஆமா, இங்கே வாங்க, இங்க வாங்க, சேர்ந்து வாங்க. Right, okay. பிறகு மலையத்தை பத்தி ஏதாவது கதை சொல்லுங்களேன்.
மலையத்தை பத்தி என்னத்ததாம்மா சொல்றது?
என்ன ஃபுல்லா மலையா இப்ப?
சரியா நேற்றெல்லாம் சரியான இடிடா, இடி இடிச்சு மின்னல் மின்னி
மழை சரியான இடி மின்னல், சரியான இடி மின்னல்.
ஆ
மழை கொஞ்ச நேரம் மழை வந்துருச்சுன்னு சொன்னா வேலை செய்ய இயலாது.
ம்
ஓ,
அட்டை கடிச்சு
பாருங்க, நல்லா செய்ய
எனக்கே கடிச்சு என்னையே ஒரு வழி பண்ணிட்டானுங்க.
எல்லாருமே கடிச்சிரும்டா.
ம்,
அது சரிதான்.
நல்ல ரசத்தை குடிச்சிருக்கும் போல.
அதுதான்.
ஓ, ஃபுல் அந்த இன்னும் ஊத்திக்கிட்டு தான் இருக்கு.
அது வந்துகிட்டே தான் இருக்கு ரத்தம்.
ஆ, டெட்டோல போட்டா சரிதானே என்ன?
சரிதாம்மா, டெட்டால் போட்டு
ம்,
உப்பு தண்ணி கொஞ்சம்,
சன்லைட் சோப்பு இருக்கு, ஆ அதை போட்டு நல்லா
சன்லைட் சோப்பா? ம்,
உப்பு தண்ணி கொஞ்சம் ஊற்றினா நல்லா இருக்கும்.
கழுவுவோம். அப்போ
என்ன வளமையா கடிக்கிறது தான். நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப மாட்டுப்பட்டிருக்கேன்.
ஆ
ம்
எனக்கு கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி அது பயமும் அருவருப்பு ரெண்டுமே சேர்ந்து வர்றதால நான் ரொம்ப கத்திருவேன்.
ஆ
அதான். சரி, உங்களோட என்ன இங்கதான் நான் வேலை இப்ப ஆரம்பமா திருப்பி?
ஆமாம், சாப்பிடணுமா, சாப்பிட்டு தான் வேலை செய்வோம்.
ஓகே, சரி சாப்பிடுங்க போங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணல.
நாங்க மூணு பேரும் சாப்பிட்டோம்.
ஆ சரி, சாப்பிடாக்கள் சாப்பிடுங்க.
இவங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிடல. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
இப்போ பாரு, நல்ல தண்ணி பக்கம் மழையா ஐயோ.
மழை வரப்போகுது என்னம்மா?
அங்க பாருங்க, மலைய பாருங்க.
மழைக்கு முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டு நான் திருப்பி எடுக்க வேண்டியதுதான் இது, இல்ல பறிக்கணும். ஓகே, இன்றைக்கு அம்மா வந்து வாயை விட்டுட்டாங்க. அதாவது சோயா மீட் இருக்குன்னாங்க, கீரை இருக்குன்னாங்க, இன்னைக்கு சாப்பிட சொல்லி வேற கூப்பிட்டு இருக்காங்க. என்னம்மா?
சாப்பிடுங்க.
இல்லம்மா, நீங்க சாப்பிடுங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டுவோம் நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு சொல்லி.
ஆ சாப்பிடுங்க.
அது என்ன டீயா?
சாப்பாடை காட்டு.
ஆமாம்.
Plain tea. ம், இல்ல இல்ல, நான் இத்தனை மணிக்கு சாப்பிட மாட்டேனே, பன்னெண்டு மணி ஆகணும்.
ம்
இப்படித்தாம்மா நாங்க கொண்டாந்து சாப்பிடுவோம்.
அதான் நின்னுட்டே சாப்பிடுவீங்க என்னம்மா?
உட்காந்து தான் சாப்பிடுவோம்.
ஆ,
அங்கனா நான் லேசு உட்காந்து சாப்பிடுவோம்.
மழைண்டா தான் கஷ்டம் என்ன?
சரியான கஷ்டம் அலைஞ்சி
வாங்க உட்காந்து சாப்பிடுங்க.
மரத்தமா அந்த
நீங்க இருந்து சாப்பிடுங்க, இருந்து சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. இன்னைக்கு மத்தாக்கெல்லாம் இல்ல, மனோன்மணி அந்த செட் இல்ல.
அவங்கெல்லாம் வேறங்கம்மா. அங்க எடுக்கிறாங்க. அங்க தாங்க போய் நிறுத்திட்டு வரோம்.
ஓ ஆமா, மனோன்மணி எல்லாம்
ஓ, மனோன்மணி அக்கா அவங்களெல்லாம் அடிக்கடி மீட் பண்ணுவேன்.
அவங்க இங்கிட்டு தானேங்கம்மா.
ஓ.
அங்கனே தாங்க உட்காந்து தேட்டனி வைப்போம்.
ஆ நீங்க அங்க இருக்கிறவங்க ஏன்னா அந்த நிறுத்து அந்த டீமா உட்கார்ந்து இருப்பீங்க.
ஆ ஆ ஆ அப்போ நீங்கள் வர்றதுங்க வேன் நிப்பாட்டுறதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ரைட் ரைட். ஓ
அப்போ எங்களை தாண்டி தான் நீங்கள் வர்றீங்க.
உங்களை தாண்டி தான் வார, ஆனா உங்களை மிஸ் பண்ணிட்டு வாரேன். இன்னைக்கு பாத்தீங்களா, கடவுள் உங்களை தான் வந்து நான் மீட் பண்ணுவேன்னு இது பண்ணிக்காரு. சரி, அம்மா வந்து இன்னைக்கு
ஆமாம், ஊறுகாவும்
ஊறுகாவும் பருப்பும்
பார்த்தா எனக்கு
பருப்பும் சோறும்.
சோறும் சாப்பிடுறாங்க. Very good.
இந்த வைக்கல போல இருக்கு.
அம்மா வந்து
எல்லாம் ஒன்றா பரட்டி வச்சு.
ஆ எல்லாம் ஒண்டா புரட்டியாச்சு.
ஆமாம்.
ஓகே, அது ஈஸி தானே.
ம்.
கீரை புரட்டி, சோயா மீட் எல்லாம் சாப்பிடுறாங்க அம்மா.
ஏக்கா பேர்
ஓகே டன், சாப்பிடுங்கம்மா.
அதானே நீங்கள் கொஞ்சம்
இல்லம்மா இல்லம்மா, நீங்க சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க.
ம்.
நான் முதல்லயே சொல்லிட்டேனே, அங்க காணும் போதே சொல்லிட்டேன், பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் நான் சாப்பிடுவேன். இல்லாட்டி எனக்கு கொஞ்சம் வயிறு வந்து எப்படி சொல்றது,
வயிறு வலி.
வயிறுல கொஞ்சம் ஊதின மாதிரி ஆயிரும்.
ஆ ஊதுன
அதனால பன்னெண்டுல இருந்து ஒன்றுக்குள்ள அப்படி சாப்பிட்டேன்னா தான் ஓகேயா இருக்கும்.
சாப்பிட்டு பழகிட்டா மாதிரி.
இப்ப நான் சோறையும் கொஞ்சம் குறைச்சிட்டேன், உடம்பு ஏறி இருந்தேன்னா அதனால.
அப்ப நாங்க சோறே தானே சாப்பிடுறோம், எங்களுக்கு உடம்பு வைக்கிறது இல்லையே.
அதுதானே உங்கள் ரகசியம் என்ன?
நாங்க சோறு தான் எந்த நாளும்.
சாப்பிடுறோம் இல்ல தெரியலீங்களே.
ஓ, ஆனா உடம்பு ஏறுது இல்லையே, அப்ப என்ன ரகசியம் தெரியலையே.
நாங்க புடித்தானுங்க, நாங்க சாப்பிட்டு இந்த புடி அலையிறனால எங்களுக்கு செம்மிச்சிடும்.
யா யா யா, அது உண்மைதான்.
நீங்க உக்காந்து தானே வாரீங்க அங்க.
ஓமாம்மா, சரிதான். அது நானும் வேலை செய்யறதுதான், இல்லைன்னு இல்ல. ஆனா உங்களோட அளவுக்கெல்லாம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெம்பு இல்ல, வேற வேலைகள் தானே.
இல்ல. ஆ ஆ.
அப்ப சரியம்மா, பார்த்தல சந்தோஷம். வாரேனா, போயிட்டு வாரேன். பாய்.
நம்பர் கேட்டீங்க.
ஆ நம்பர் தாங்க, அடுத்த முறை சந்திப்போமா.
ஆ சரிங்கம்மா.
ஓகே, நம்பரை தாங்க.
ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் அஞ்சு பேர் வந்துடுவோம்.
ஓ, அப்படி செய்யுங்க, சரியா?
நீங்க தான் இதில் அடிச்சு எடுத்துக்கணும்.
Right, okay. நான் அடுத்த முறை வர நேரம் கால் பண்றேன். அப்ப நீங்க வந்தீங்கன்னா சரி, இந்த இடத்துக்கே வாங்க.
ஆ சரி.
சரி, பாய் அம்மா, பாய், சந்திப்போம், பாய்.
பாய். மகராசியா போயிட்டு வாங்க.
Thank you thank you, bye அம்மா.